வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளுக்கும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பவமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நம்ம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் அந்த யோகா இருக்குது இந்த யோகா இருக்குது இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும். அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு சிங்க் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாத பலன், அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அதாவது தை மாதத்தோட பாதியில இருந்து மாசி மாதத்துலோட தை மாதத்தோட செகண்ட் ஹாஃபும் மாசி மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபும் எப்படி இருக்குங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். பலன்கள் பார்க்க முன்னாடி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவதுங்க, மேஷத்துல வந்து குரு இருக்கிறார், உங்களுக்கு எல்லாரும் தெரியும். அது ஆண்டு கிரகம். பிப்ரவரி மாதம் குரு பெயர்ச்சி கிடையாது. அதே சமயத்துல கும்பத்துல சனி இருக்கிறார், அவரும் வந்து பிப்ரவரி மாதம் பெயர் போறதில்லை, கும்பத்திலே தான் இருக்க போகிறார். ராகு வந்து மீனத்தில் இருக்கிறார், கேது வந்து கன்னியில் இருக்கிறார். Very good. இப்போ மாத கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற புதன் எங்க இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கார். அதே சமயத்துல சுக்கிர கிரகமும் தனுசுல இருக்கு, செவ்வாய் கிரகமும் தனுசுல இருக்கு. அந்த மூணு கிரகமும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் உள்ளது. சூரியன் வந்து ஆஹ் முதல் பகுதியில், அதாவது இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மகரத்தில் இருக்கிறார். சற்று பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் பாதிக்கு அப்புறம் அவர் கும்பத்துக்கு போறார். அதை நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகிறப்ப எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் இரண்டாவது நாளே பிப்ரவரி ரெண்டாம் தேதி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா புதன் வந்து தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம்பெறுகிறார். அதே மாதிரி செவ்வாய் பிப்ரவரி ஆறாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு இடம்பெறுகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆஹ் சுக்கிர கிரகமும் பார்த்தீங்கன்னா இடம்பெறுகிறார். எங்க? மகரத்துக்கு இடம்பெறுகிறார். அங்கு அங்க காத்து கொண்டு இருக்கும் சூரியனோட இந்த மூணு கிரகமும் சேருகிறார்கள். சரி, பிப்ரவரி பதினைந்தாம் தேதி, அதாவது தை மாசம் முடியும் பொழுது மாசி மாசம் முதல் நாள் வந்து பிப்ரவரி மாசம் பதினைந்தாம் தேதி சூரியன் வந்து கும்பத்துக்கு போகிறார். இந்த ஒரு இடம் கிரக பெயர்ச்சி நீங்கள் நோட் பண்ணணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபதாம் தேதி இந்த பதினெட்டு நாட்களில் புதன் வந்து மகரத்தை கடந்து கும்பத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிறார். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபதாம் தேதி வரைக்கும் இது மாதிரி மாத கிரகங்கள் வந்து இடம்பெயர்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். இந்த இடம்பெயர்ச்சி, இந்த மாதிரி மாற்றம் ஒரு ராசியிலிருந்து ஒரு ராசிக்கு மாறுறது எந்தவித தாக்கத்தை வந்து ஒரு ஒரு ராசிக்கு கொடுக்க போகுதுங்கிறது நாம பார்க்க போறோம். கடக ராசி நேயர்களுக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் ஆறாம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் இருந்த அமைப்புகள் இப்போ சற்று ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற கேந்திரத்தை வந்து குறிப்பா செவ்வாய் கடகர கடகராசிக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கிரகமாகிய செவ்வாய் உச்சம் பெறுகிறார். இது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஸோ பிப்ரவரி ஆறாம் தேதி செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு கேந்திரத்துல வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. குரு ஒரே ஒரு பிளானட் மட்டும்தான் கடகராசிக்கு நல்லா இருக்கு. மீதி மூணு கிரகம், அதாவது சுக்கிரன், புதன், செவ்வாயும் ஆறாம் இடத்துல இருந்து சில வம்பு வழக்கு பிரச்சனை, குடுக்கல் வாங்கல பிரச்சனை, ஃபினான்ஷியல் இஷ்யூஸு எதுவுமே சரியில்லை, உடல் உபாதை அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தது. இப்போ ஏழாம் இடத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது பிப்ரவரி மாதம். என்னதான் அஷ்டமி தா அஷ்டம சனி தாக்கங்கள் கடகராசிக்கு இருந்தாலும் இந்த ஆறாம் இடத்திலிருந்து இடம்பெயரக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் வந்து நல்ல ஒரு தாக்கத்தை வந்து கடகராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் கொடுக்க போகிறார்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். குறிப்பா வந்து ஒரு உத்வேகப்படுத்தும். இது வரைக்கும் நீங்க சில விஷயங்கள் செய்ய முடியாம போஸ்ட்போன் பண்ணிட்டு இருந்தது, அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இப்போ எடுத்து செய்வீங்க. நல்ல புத்துணர்ச்சியோட செய்வீங்க, கான்ஃபிடண்ட்டாக செயல்படுவீங்க, புத்தி கூர்மையாக செயல்படுவீங்க. ஏன்னா புதனும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிடித்த மகர ராசிக்கு இடம்பெயர்ந்து லக்னத்தை பார்ப்பது பார்த்தீங்கன்னா புத்தி வந்து கொஞ்சம் ஷார்பன் ஆகும். அதே சமயத்தில் யோகங்களும் பெற்றா வரும். ஏன்னா சுக்கிரன்கிறது யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ நல்லா வரும். செவ்வாய் உங்களுக்கு நல்ல உத்வேகமும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் உங்களுக்கு ஒரு ராஜயோக அதிபதியாகவும் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா கடந்த மூணு நாலு மாதமாக அஷ்டம மூணு நாலு மாதத்துக்கு மேலேயே அஷ்டம சனி தாக்கத்தில் இருக்கீங்க. கடந்த ஒரு வருஷமாவே இருக்கீங்க. ஆனால் குறிப்பாக கடந்த ஜனவரி மாதம் முழுதா சில விஷயங்கள் வந்து செயல்படுத்த முடியாமல் கிணத்தில் போட்ட கல்லு மாதிரி அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எடுத்து சில விஷயங்கள் செய்து கொடு செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு பிப்ரவரி மாதம் இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பாக இருக்கு. தொழிலமை தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு உத்வேகத்தையும் ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டு, நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு கன்சைன்மெண்ட்டு, நல்ல ஒரு பிஸ்னஸ் கிடைச்சதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு பிப்ரவரி மாதம் கொடுக்கும். மாணவருக்கும் பார்த்தீங்கன்னா புதன் வந்து கேந்திரம் ஏறி மகரம், அது பிடித்த மகர ராசிக்கு வரும் பொழுது, நட்பான ராசிக்கு வரும் பொழுது புத்தி கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். நல்லா படிப்பீங்க, புரிஞ்சு படிப்பீங்க. படிக்கிறது வந்து எழுத முடியும், மார்க் வாங்க முடியும், உத்வேகம் கிடைக்கும். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் மே மாதம் எழுதக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெலாம் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு பிப்ரவரி மாதம் மாணவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் கடகராசிக்காரர்கள் மா மாணவர்கள். அதே சமயத்தில் இல்லத்தரசிக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்து பெரிய பலன்கள் கொடுக்க முடியலைங்கிறவங்களுக்கும் ஏழாம் இடத்துக்கு வந்து கணவர் மேலே ஒரு நல்ல ஒரு ஒரு புரி புரிதலும் இதுவரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் கொஞ்சம் விலகி நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. உங்களுக்கு குரு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்த்து ஓரளவுக்கு நல்ல பலன் தான் கொடுத்துட்டு இருக்கார். சனி ஒன்று தான் எட்டாம் இடத்துல இருந்து பெரிய பாதிப்பை கொடுத்துட்டு இருக்கிறார். அந்த சனி பாதிப்பை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பை வந்து இந்த கிரக மாற்றங்கள் வந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசிக்கு கண்டிப்பாக ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இப்போ சந்திராஷ்டிரம் நாட்களாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரருக்கு சந்திராஷ்டிரம் நாட்களாக வருது. ஸோ பத்து பதினொன்று வந்து ஒரு முனி முக்கியமான சில விஷயங்கள் செய்வதற்குரியதோ, ஒரு டெசிஷன் எடுக்கிறதோ, ஒரு தூரமாக ஒரு டிராவலிங் பண்ணுறதோ, அது மாதிரி விஷயத்தை நீங்கள் அந்த டேட்ஸில் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த டைமில் நமக்கு மைண்ட் ஆசிலேட் ஆகும், ஒரு நிலையாக இருக்காது, கரெக்டான ஒரு முடிவுகளை நம்ம நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ அது நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஸோ பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எப்படி இருக்க போகுதுங்கிறது பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னா பொதுவான பலன் தான் ஒழிய இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுக்திகளும் அந்தந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் பலமும் வைத்துதான் நாம் வந்து என்ன மாதிரி ஒரு பலன் இருக்குது துல்லியமாக எடுக்க முடியும். இந்த கோச்சார முறையில் அடிப்படையில் இந்த பெயர்ச்சி முறையில் வரக்கூடிய மாத பலன் வந்து ஒரு பொதுவான பலனாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது தொடர்ந்து இது மாதிரி மாத பலன்கள் நம்ம சேனலில் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஃபேமிலியில் எது மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் ரிலேட் பண்ணிக்கலாம். ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாலு மாதம் பார்க்குறப்ப தான் உங்களுக்கு சிங்க் ஆகும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நான் சொன்ன நல்ல பலன்கள்லாம் வந்து நடக்கலையே, கெட்ட பலன் தான் அதிகமாக நடக்குது அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸில் போடுறாங்க. இது என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடக்கிறப்போ நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாக நடக்கும். அப்படி ஒரு நல்ல ஒரு தசாபுக்திகள் நடக்காம ஒரு ஒரு இக்கட்டான ஒரு ஒரு ஆறாம் வீட்டோ எட்டாம் வீட்டு அதிபதியோட திசைகளோ கொஞ்சம் பாவத்துவமாக இருக்கக்கூடிய தசைகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன ஒரு அன்ஃபேவரபுளான, அதாவது சாதகமற்ற பலன்கள் தான் அதிகம் நடக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு மாற்றத்துக்கு காரணமே ஒழிய இது ஒரு பொதுவான பலனாக தான் எடுத்துக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.